கட்சியினுடைய தமிழகத்தினுடைய முதல் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்திலிருந்து எண்பத்தி நான்கு வரை ஐயா நாராயணராவ் அவர்கள் நம்முடைய தலைவராக இருந்தாங்க. அவருடைய துணைவியார் அவருக்கு வந்து எல்லா விதத்திலும் கூட ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில பயணம் செய்த அவருடைய துணைவியார் அம்மையார் வசுந்தரா அவர்கள் நேற்று முன்தினம் இறைவனடி சேர்ந்தாங்க. அவர் இல்லத்திற்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தினை எல்லாம் சந்தித்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிப்பதற்காக இன்று காலையிலே அவங்களுடைய இல்லத்துக்கு வந்திருக்கோம். ஐயா நாராயணராவ் அவர்கள் முதல்ல சினிமா துறையில ப்ரொடியூசராக இருந்தாங்க. அதன் பிறகு அதெல்லாம் விட்டு விட்டு இந்த பகுதி தாம்பரம் பகுதிக்கு வந்து கல்குவாரி தொழிலில் இருந்தாங்க. அதன் பிறகு நேஷனல் ஸ்கூல் அதனுடைய செக்ரட்டரியாக பல ஆண்டு காலம் இருந்தாங்க. அப்போவெல்லாம் குறிப்பாக அவருடைய துணைவியார் இன்னைக்கும் வசுந்தரா அவர்களை பற்றி நம்முடைய பழைய தலைவர்கள், ஓல்டு டைமர்ஸ் யாரெல்லாம் நம்ம கட்சியில் முன்னோடி காரியகர்த்தர்களாக இருக்காங்க இருக்காங்களோ இன்னைக்கு நினைவு கூறுவாங்க. வீட்டுக்கு யார் எந்த வேலையில் எந்த நேரத்தில் வந்தாலும் கூட உணவு அருந்து விட்டு தான் அந்த காலகட்டத்திலே அனுப்புவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னில் டெய்லி இருபது முப்பது பேர் சாப்பிட்ற வீடு. குறிப்பாக ஐயா அவர்கள் கட்சி நடத்துவதற்கு கடினமான சூழ்நிலையில் இருந்த பொழுது தன்னுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுத்து உதவியவர்கள். நான் மாநில தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பு வீட்டுக்கு வந்து அம்மாவை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்பொழுது என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. கண்ணா, எப்பொழுதுமே தொண்டர்கள்ட்ட வந்து பேசும்பொழுது இதயத்திலிருந்து பேசு, அரசியலில் வெளியே பேசும்பொழுது மூளையிலிருந்து பேசு அப்படின்னா. Speak with your heart to the cadres and speak with your brain to leaders அப்படின்னாங்க. அது எப்பொழுதுமே என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு வார்த்தை. அவ்வளோ சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு அம்மா நம்மளோடு இல்லை. எண்பத்தி எட்டு வயது பூர்த்தியாக நிறைவு செய்துவிட்டு அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக வாழ்ந்துவிட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்கிவிட்டு அம்மா இறைவனிடம் சென்றிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய ஆன்மா முழுமையாக ஆண்டவனுடைய நிழல்ல இளைப்பாற வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் எங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனையாக இருக்குது. ஓம் சாந்தி. பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, அதை தாண்டி கேள்வி இருந்தால் கேளுங்க.
எண்மண் எண் யாத்திரை போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆனால் இப்போ ஆமாங்கண்ணே, அண்ணா இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுங்கண்ணே.
இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் முடிக்க போறீங்க.
இப்போ நேரம் அங்கே தாங்கண்ணே போகிறேன். நூற்றி ஐம்பத்தி ஓராவது தொகுதி இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, பூம்புகார் இன்னைக்கு மூன்று மூன்று தொகுதி. அடுத்த இருபது நாள் பிரேக்கே இல்லாமல் வரிசையாக போயிட்டே இருக்கிறோங்கன்னா அறுபது தொகுதியை கவர் பண்ணணும், வேகமாக கவர் பண்ணணும். அதனால் இன்னையிலிருந்து மறுபடியும் ஆரம்பிக்கின்றோம். நூற்றி ஐம்பதை கடந்திருக்கின்றோம். நூற்றி ஐம்பது ஓசூரில் நடந்துச்சு. மிகப்பெரிய எழுச்சியோடு அந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய புதியவர்கள், அரசியலில் வந்து நடுநிலையாளர்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், குறிப்பாக சகோதரிகள், தாய்மார்கள், இளைஞர்கள் எல்லோரும் இந்த யாத்திரை தங்களுடைய யாத்திரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதான் அந்த யாத்திரையினுடைய வெற்றினா. இன்னும் பயணம் இருக்கு, வேகமாக முடித்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையில யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது.
நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக யாத்திரை முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் உங்களுடைய யாத்திரை தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு என்ன மாதிரியான ஒரு வலுவை சேர்க்கும், எது எது மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
என்ன ஒரு யாத்திரை என்பது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா யாத்திரையும் பாருங்க, அது பாரதிய ஜனதா கட்சி ஒரு படி மேலே உயர்த்தி விட்டு சென்றிருக்கிறது. இன்னைக்கு யாத்திரையினுடைய வெளிப்பாடு தான் ராமர் கோவிலினுடைய நேற்று பிராண பிரதிஷ்டையை பார்க்குறோம்.
இதற்கு முன்பு ரத யாத்திரையாக இருக்கட்டும், ஏக்தா யாத்திரையாக இருக்கட்டும், அதன் பிறகு அயோத்திக்காக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய துணை அமைப்புகள்லாம் மக்களை ஒருங்கிணைத்ததாக இருக்கட்டும், யாத்திரை என்பது எப்பொழுதுமே கட்சியை ஒரு படி மேலே கொண்டு போகுங்கண்ணா. ஆனால் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான யாத்திரை. இது வந்து ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும், தமிழகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ரே மாதிரி படம் பிடித்து காட்டுகின்றோம், புதியவர்களை இணைக்கின்றோம், எல்லா ஊருக்கு போய் அங்கேயே சந்திக்கிறோம். ஏன்னா எங்கேயுமே தமிழ்நாட்டில் யாத்திரையை பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டு பயணமாக இருக்கும். கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வந்திருப்பாங்க. இந்த யாத்திரையை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் போகுது, கிராமத்துக்குள்ளே போகுது, ஊருக்குள்ளே போகுது, விவசாய நிலத்துக்குள்ளே போகுது, மக்களை அங்கேயே போய் சந்திக்கிறோம், சின்ன சின்ன ஊருக்கு போகிறோம். அதனால் இந்த யாத்திரையை பொறுத்தவரை கிரவுண்ட் லெவலில் பெரிய லெவலில் எனர்ஜி கொடுத்துருக்கேன் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, பொதுமக்களுக்கு. பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கீழே இன்னும் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தறதுக்கான வேலையில் இந்த யாத்திரை முழுமையாக இருக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதில் எதிரொலிக்கும், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க.
யாத்திரை முடிவுக்கு வந்து பிரதமர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் பிரதமர் அவர்களை கேட்டிருக்கோம், பிரதமருடைய நேரத்தை கேட்டிருக்கின்றோம். அதற்கான அதிகாரப்பூர்வமாக தேதி, பிரதமருடைய நேரம் எங்களுக்கு கிடைத்த பிறகு உங்களுக்கு நாங்கள் அறிவிச்சிடறோங்கண்ணா.
நேற்று ராமர் கோயிலில் கும்பாபிஷேகத்தில் தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அண்ணே, நாங்கள் எதையும் முறியடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். முந்தானை சாயந்தரமே நான் சொன்னேன், அந்த மாதிரி ஆர்டர் போட்டால் யாரும் ஆர்டர் ஒபே பண்ணாதீங்க. Any illegal order is as good as a non order. அப்படி தான் நான் அரசியலை பார்க்குறேங்கண்ணா. தவறாக ஒருத்தர் ஆர்டர் போட்டு போலீஸிடம் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறக்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாங்கன்னா டிஸ்ஒபே பண்ணுங்கன்னு நான் ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன் நேற்று முன்தினம். டிஸ்ஒபே பண்ணுங்க, லிசனே பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம் என்ன ஆனாலும். அதே நேரத்தில் நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம், சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் போனோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அங்கேயும் ஃபேவரபிள் ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்து, ஒரு தனியார் இடத்துல, தனியார் கோவிலில், தனியார் மண்டபத்தில், தனியார் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் நடத்துறதுக்கு கூட தமிழகத்தில் அனுமதி வேண்டும் என்று ஒரு சர்வாதிகாரத்தனமாக கிட்டத்தட்ட ரஷ்யாவில் ஸ்டாலினுடைய ஆட்சி போல நேற்று இருந்துச்சு. அதெல்லாம் முறியடித்து தமிழக மக்கள் நேற்று பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்றிருக்கிறாங்க. ராமர் ஆராதனை நடந்திருக்குது. மிகப்பெரிய எழுச்சி நேற்று தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. ஆனால் எங்களுக்கு தெரியும், திமுக செய்த மிகப்பெரிய தவறே அதை தடுக்க நினைத்தது. இதை தடுக்காமல் இருந்தால் அது வேற மாதிரி போயிருக்கும். தடுத்தனால பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. அது திமுக இன்னும் அப்படிதான் நினைக்கிறாங்க, தடுத்தரலாம், காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்தலாம். ஏன்னா உச்சநீதிமன்றமே ஒரு கொட்டு கொட்டியிருக்காங்க. குறிப்பாக திண்டுக்கல் காவல்துறை வந்து கொடுத்துருக்கக்கூடிய ரிஜெக்ஷன் லெட்டர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வச்சோம். அதில் தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, இதையெல்லாம் நாங்கள் அடுத்த மண்டே எல்லா ரிஜெக்ஷன் லெட்டரையும் பார்க்க போகிறோம், இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து மிக கடினமான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. காரணம், இந்த ஊரில் ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அதனால் கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இதெல்லாம் முத அபாண்டமான ஒரு மிக மிக மோசமான ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயத்தை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்காங்க. அதே உச்சநீதிமன்றமும் நேற்று ஒரு பெரிய கொட்டு கொட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை தனியார் இடத்துல நடத்துவதற்கு யார் அனுமதியும் தேவையில்லை, யார் அனுமதியும் தேவையில்லை என்பதை மிக தெளிவாக மறுபடியும் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு மாநில அரசு தெரிந்தே அறநிலைத்துறை பொறுத்தவரை இன்ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம், காவல்துறையை பொறுத்தவரை ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு போட்ட சதி நேற்று மாநில அரசனுடைய தூண்டுதல்ல, திமுகவினுடைய தூண்டுதல்ல முறியடிக்கப்பட்டு தமிழகம் முழுவதுமே பிரம்மாண்டமாக விமர்சையாக ராமர் கோவிலினுடைய ஆராதனை பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக தமிழக மக்களும் அதில் பங்கேற்றிருக்கின்றார்கள்.
இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பல்வேறு துறையினர் வந்து ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்களை மாற்றி மாறி பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து தமிழகத்துல டைரக்டர் ரஞ்சித் என்ற ஒரு கற்பூரம் ஏற்றவில்லைன்னா எல்லாருமே தீவிரவாதிகள்னு சொல்லிடுவாங்க, அது பயமா இருக்கு. அவர் ஐந்து அல்லது பத்து ஆண்டுகள்ல நாடு எந்த நிலைமைக்கு போகுன்ற மாதிரி
சில பேர் அட்டென்ஷன் அண்ணா, அதாவது அண்ணாமலை அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சில பேர் சுத்துறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி பேச நான் விரும்பல. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்க பேசி அவங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும்.
இல்லை
நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல இருந்து எங்களுடைய கொள்கை தெளிவாக இருக்கு. அனைத்து மக்களையும் இணைத்து, அனைத்து மக்களையும் ஒன்றாக இணைத்து, எல்லா மக்களோடு சேர்ந்து அறநெறியில, தர்மமான முறையில, தர்மத்தின் வழியில ராமர் கோவிலை எழுப்புவோம் என்கின்ற எங்கள் வார்த்தை. என்னைக்கு இத்தனை பொறுமையாக இருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கி, அதன் பிறகு நம்மகிட்ட ஆட்சி இருந்த பொழுது கூட பாராளுமன்றத்தில் எந்த விதமான ஒரு சட்டமோ ராமர் கோவிலுக்காக எந்த விதமான ஆர்டினன்ஸோ கொண்டு வராம உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு காத்திருந்து தீர்ப்பு வந்த பிறகு முதல் பத்திரிகை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு முதல் பத்திரிகை கொடுத்து நாடு முழுவதுமே மக்களுடைய சம்பாதித்த கஷ்டமா சம்பாதிச்ச பணம் தான் இன்னைக்கு ராமர் கோயில் எழுப்பியிருக்காங்க. தனி மனிதனுடைய பணம் கிடையாது. நிறைய இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு அழைப்புதல் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அப்படித்தான் நீங்க பார்க்கணும். இது இந்தியர்கள், இது ஒரு மதத்தை சார்ந்தது இல்லை. Hindutva is a way of life. நம்முடைய வாழ்வியல் நெறிமுறை வந்து இந்து நெறிமுறை. ஏன்னா அது வந்து எல்லா மதம் வருவதற்கு முன்பே இந்து என்கின்ற வாழ்வியல் முறை வந்துருச்சு. இந்து என்பது மதம் கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து நேற்று ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. அதனால ஒருத்தர் கருத்து சொல்றாங்க, நான் பதில் கருத்து எதுக்குன்னே சொல்லணும். நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல ஜனசங்க கட்சி காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வந்ததிலிருந்து பொறுமையாக காத்திருந்து சட்டம் ஒரு பார்லிமெண்ட்ல ஆக்ட் ஆஃப் லா கூட பண்ணலீங்கண்ணா, ஆர்டினன்ஸும் போடல, உச்ச நீதிமன்றத்திற்கு காத்திருந்து பொறுமையாக இதை செய்து டெமோக்ராட்டிக் மீன்ஸ்ல ஒரு ட்ரஸ்ட் அமைத்து நாட்டு மக்கள் எல்லோருக்கிட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி பத்து ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லோரும் இணைந்து கட்டிய கோயில். இதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து கருத்து சொல்றேன், நான் என்ன சொல்ல முடியும்? என் வீட்டில் நான் விளக்கேற்றினேன், உங்க வீட்டில் நீங்க விளக்கேற்றல, உங்க பிரச்சனை அது. கருத்து சொல்றதுக்கு எனக்கான உரிமை இருக்கு. ஸோ அண்ணாமலை பேசினா, டி பிஜேபி பேசினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம்னு சில பேர் புதுசாக கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நான் கருத்து சொல்லினா அவங்கள ஃபேமஸ் ஆக்க விரும்பல.
இல்ல அவர் சொல்ற கருத்து கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொல்றாங்க.
அடுத்ததுங்கண்ணா, அது அவருடைய கருத்துல நான் சொன்னேன்னா, நாங்க சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு அந்த டைரக்டர் சொல்ற
ஒரு நிமிஷம், ஆர்எஸ்எஸ் சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே? கற்பூரம், ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதி நான் சொன்னேன்னா?
அப்படின்னு அவர் சொல்றாரு
அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓபன் பண்ணி கேளுங்க. அந்த மூளையில எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சின்னு அந்த மூளையில போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லனே பாரதிய ஜனதா கட்சியில அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லிக்காரா பதில் சொல்றேன். இல்லனே ஆர்எஸ்எஸ்ல இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்றேன் பதில் சொல்றேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில சொல்லுவாரு இந்தியாவிலே வசிக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்ல படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?
ஒரு கேள்வி சார். புதுக்கோட்டை ம- புதுக்கோட்டை வேங்கைவயல் மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரி டிஎன்ஏ மாதிரிகள் ஒதுக்க போ ஒத்துப்போகவில்லையா?
ஆனா மறுபடியும் சொல்லுங்கண்ணே,
அந்த வேங்கைவயல் ப்ராப்ளம்.
வேங்கைவயல் ப்ராப்ளம். புதுக்கோட்டை வேங்கைவயல் மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரிகள் டிஎன்ஏ மாதிரிகள் ஒத்துப்போகவில்லை.
எதோட ஒத்து போலீங்கண்ணா?
தடயவியல் ஆய்வின் முடிவில் ஐந்து சிறுவர் குற்றம் கைது.
அண்ணா யாரோட ஒத்து போடல, எந்த டிஎன்ஏவோட ஒத்து போலண்ணே?
இந்த அஞ்சு பேர் தன்னை ஐடென்டிஃபை
அந்த
எந்த அஞ்சு பேர்?
பண்ணாங்களாண்ணா?
அஞ்சு பேர் யார்? நீங்களே அஞ்சு பேர் அக்யூஸ்ட் ஏன் முடிவு பண்ணீங்க? உங்க ஃபால்ட் இன்வெஸ்டிகேஷன். மாநில அரசுக்கு இதுல அக்கறை இல்லை. நீங்க யாரும் அஞ்சு பேரை பிடிச்சி வந்து குற்றவாளி நீங்க சொல்லி அவங்க டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணிட்டு ஐயோ ஒத்து போல எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. அந்த ஊரா பக்கத்து ஊரா வெளியூர்ல இருந்து வந்தாங்களா? அப்ப காவல்துறை எதுக்கு இருக்கு? எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்? மாநில அரசுக்கு எதுக்கு வரி கொடுக்குறோம்? எதுக்கு ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு? எதுக்கு நீங்கள் நானும் வரி கொடுக்குறோம்? அதை வச்சு எதுக்கு நம்ம காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு முதலமைச்சருக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்பிக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம்? இந்த வேலையை செய்யத்தானே. அதனால் நீங்களே அஞ்சு பேர்த்த கொண்டு வந்துட்டு இந்த அஞ்சு பேர்த்து டிஎன்ஏவும் அதுவும் மேட்ச் ஆகல பாத்தீங்களா பாத்தீங்களா, அப்ப யாரு பண்ணதுன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு தானே இவ தமிழகத்தில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் காவல்துறை இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு தானே எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம். அதனால் யாரோடு ஒத்து போகவில்லை, நீங்களா தான் குற்றவாளி பிடிச்சிட்டு வந்தீங்க. நாங்கள் கேட்பது குற்றவாளியை கண்டுபிடியுங்கள் தான் நாம கேட்பது. அது உங்க வேலை. இப்ப அண்ணாமலை வந்து போலீஸ் தடி எடுத்துட்டு போய் போலீஸ் கேப் போட்டா விடுவீங்களா? நான் போலீஸ்கார் இல்ல. அது செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? மாநில அரசுக்கு இருக்கு. இவங்க உள்ளூரா வெளியூரா யார் வந்தாங்க, உள்ளூர்ல யாரை பார்த்தாங்க, இன்வெஸ்டிகேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த அஞ்சு பேர் வந்தாங்க, நாலு ஒன்பது பேர் நார்கோ அனாலிசிஸ்க்கு வந்து கோர்ட்டு கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, அப்ப குற்றவாளி இவங்களுக்குள்ள தான் இருப்பாங்கன்னு இப்படியே சுத்தி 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 இது எப்படி அந்த கிணறு தோண்டி பூதம் வந்த கதை மாதிரி. இந்த வேங்கவேலை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு அக்கறை இல்லை. வேங்கவேலை விடுங்கண்ணே, ஒரு டிஎம்கே எம்எல்ஏ அவர் வீட்டில் ஒரு பட்டியலின சகோதரிக்கு நடந்த அநியாயத்துக்கு என்ன ஆக்ஷன் இல்லை, வேங்கவேலுக்கு எங்க ஆக்ஷன் எடுக்க போறோம்? கேட்டால் சமூக நீதி சம நீதினு சேலத்தில் மாநாடு போட்டு ஆடு பிரியாணி கோழி பிரியாணி போட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? அதான் எங்களுடைய தொடர் கேள்வி. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய அரசு இன்னைக்கு ஒரு சொந்த ஒரு எம்எல்ஏ அவருடைய பைய வீட்டில் நடந்ததுக்கே நிலைநாட்டவில்லை, வேங்க வயலுக்கு எங்க போய் நிலைநாட்ட போறாங்க? கேட்டால் சமூக நீதி சம நீதினு கதை ஓட்டிட்டு இருக்காங்க.
சேலம் மாநாட்டில் பாஜக எதிராக கடுமையான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த மாநாடு குறித்து உங்களோட கருத்து?
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு எதிர்கட்சி தமிழ்நாட்டிலேன்னு. அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு. அவங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர போறாங்கன்னு. அவங்களுக்கு தெரியும் மூன்றாவது முறையாக பிரதமர் வரப்போறாரு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை, ஒரு கட்சி வந்து யாரை எதிரியா சொல்றாங்க அப்படின்னு வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அரசியல் யார் பக்கம் போகுதுன்னு. அந்த மாநாடு தீர்மானம் எல்லாம் வேற கட்சி மேல எதிர்த்து இருந்ததா?
பாரதிய ஜனதா கட்சியை மட்டும்தான் எதிர்த்து இருந்துச்சு. ஏன்னா திமுகவுக்கு தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்து விட்டார்கள். நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமர போறாங்கன்னு தெரியும். ஸோ நேச்சுரலா நான் நான் யாரை எதிர்த்து நான் திட்டுறேன்? நான் மைக்கில் பேசுறேன், தொண்ணூறு சதவீதம் யாரை எதிர்த்து பேசுறேன்? திமுக எதிர்த்து தான் பேசுறேன். ஏன்? என்னை பொறுத்தவரை திமுக என்பதுதான் தீய சக்தி. மக்கள் திமுக எதிராக இருக்கிறாங்க, அதை ரிஃப்ளெக்ட் பண்றேன். அதனால இன்னும் இல்லை, தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து தான் பேச போறாங்க. காரணம், திமுகவுக்கு தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், மோடி ஐயாவுடைய காலம். தமிழக மக்கள் அனைவரும் மோடி ஐயாவின் பக்கம் வந்து விட்டார்கள். அதை திமுக எதிர்த்து தீர்மானம் போறாங்க. அந்த தீர்மானத்துல புதுசு என்னண்ணே, கனிமொழி அக்கா கொடியேற்றுவாங்களாம். ஏங்க திமுக வேற ஆளே இல்லையா கொடியேற்றுறதுக்கு? உங்க தங்கச்சி தான் கிடைச்சாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து கட்சி இருக்கு, அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கு. ஏன் மூத்த தொண்டரை கூப்பிட்டு கொடியேற்ற வைக்கலாமே? தங்கை தங்கை அவர்கள் கொடியேத்த, அண்ணன் அவர்கள் மேடையில் இருக்க, அண்ணன் மகன் அவர்கள் முழங்க, அப்புறம் குடும்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் புகழ் பாட, துதி பாட, இனிதாக இளைஞரணி மாநாடு இனிதாக நடந்து பிறந்தது அப்படின்னு ஒரு கடன் சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. யாராவது என்னை இளைஞரணி மாநாடு எப்படி நடந்தா இப்படிதான் சொல்லுவேன். தங்கை கொடியேத்த, அண்ணன் மேடையில் இருக்க, அண்ணன் மகன் முழங்க, குடும்ப ஆட்சியில் இருப்பவர்கள் அவர்கள் குரல் கொடுக்க, இனிதாக பிரியாணியோடு இளைஞரணி மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்தது அப்படிங்கிறத நியூஸ்ல என்னை நியூஸ் ரீடரா வச்சா இப்படித்தான் நான் படிப்பேன். வேற ஏதாச்சும் இருக்குங்களாண்ணே? Thank you, நன்றி அண்ணே.
இன்னொரு திமுக
நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி மற்ற மற்ற விவகாரம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க அண்ணே,
பாரதிய ஜனதாவோட நிலைப்பாடு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன? நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு கூட்டணி யார் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு, என்ன மாதிரி அணி அமைக்கிற மாதிரி?
பேசுவேண்ணே, நேரம் வரும்போது பேசுவேண்ணே. என்ன டைம் இருக்குல்லண்ணே, நேரம் வரும்போது பேசுவேண்ணே.
சார் இன்னொன்னு கைது பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க சார். அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல, அந்த திமுக எம்எல்ஏவோட மருமக கைது பண்ணல.
யாரை சார் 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 கைது பண்ணல? யாரை சார் கைது பண்ணல சார்? அதான் சார் நான் பேசுறேன். ஏன்னா அவங்க கைது பண்ண மாட்டாங்க சார்.
இல்ல, அந்த விசாரணை முழுமை முழுமையா நடக்கும், முறையா நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? இல்ல அதுக்கு நீங்க ஒரு
சார் சத்தியமா நடக்காது சார், சத்தியமா நடக்காது. நான் ஹானஸ்டா சொல்றேன் சார். அந்த பொண்ணு வெளியே வந்து பேசின இன்டர்வியூ யாரு பார்த்தாலும் கண்ணில் தண்ணி வரும். அந்த பொண்ணு பேசுனது யாரு பார்த்தாலும் கிராஃபிக்கா கிராஃபிக்கா அந்த பாப்பா டிஸ்கிரைப் பண்றாங்க. எப்படி வீட்டுக்கு வந்தேன், சம்பளம் பதினாறாயிரம் பேசினாங்க, ஐயாயிரம் மட்டும் கொடுத்தாங்க, ஊருக்கு போறேன்னு சொன்னா எட்டி உதைச்சாங்க, அடிச்சாங்க, எனக்கு வந்து இந்த மோசமான அரிசி கொடுத்தாங்க, குக்கர்ல செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு அடிச்சாங்க, அதையும் குக்கர்ல சமைக்கக்கூடாது வேற இதுல சமைக்கணும்னாங்க, அதன் பிறகு என்னை விட்டுருங்க நான் ஊருக்கு போறேன்னு சொல்லும் பொழுது எல்லாம் சேர்ந்து அடிச்சாங்க, அப்புறம் நான் எம்எல்ஏனுடைய மருமகள் அப்படிலாம் நீ பண்ணிருவியான்னு பேசினாங்க. ஆனா எஸ்சி எஸ்டி ஆக்டினுடைய இன்கிரீடியன்ட் என்னங்கண்ணா, எஸ்சி எஸ்டி ஆக்டினுடைய சிறப்பு தன்மையே குறிப்பாக பட்டியலின சமுதாயத்திற்கு வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐபிசி ஐபிசி செக்ஷன் பயன்படுத்தாம S C S T prevention of atrocity act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கொண்டு வந்தாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும். ஐபிசினா அது வேற மாதிரி, இந்தியன் பீனல் கூட வேற மாதிரி, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, இங்க போங்க. S C S T prevention of atrocity act ஒரு படி மேல போகுது. அதனால தான் அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். இதுல பெயில் கண்டிஷன்ல இருந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். அதற்குத்தான் தனி சட்டமே நம்ம நாட்டில் கொண்டு வந்திருக்கோம். அந்த சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். இவங்க அதை பயன்படுத்தாம இல்ல காவல்துறை வருவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவாங்க, நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் நம்ம மூணு மாசம் பாக்குறதுக்குள்ள கோர்ட்ல போய் அவங்க பெயில் வாங்கிக்குவாங்க. இந்த ஐடியா எதுக்கு பண்றாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கோசரம்.
எஸ்சி எஸ்டி ஆக்டுடைய சிறப்பம்சம் என்னன்னா, தப்பு நடந்ததுன்னா உடனே அரெஸ்ட் பண்ண போவாங்க. ஏன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கூடாது. சொல்றது புரியுது இல்லைங்கண்ணே? இவங்க பண்ற அந்த டிராமாவே அவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கிறதுக்கு தான் அந்த டிராமா பண்றாங்க. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால அப்படியே சும்மா ஒரு நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து எதுக்குன்னே அந்த பாப்பா முகத்துல காயம் இருக்கு, உடம்பு ஃபுல்லா காயம் இருக்கு, வீட்டுல இருக்கிற பாப்பாக்கு வெளியால் பூந்தாங்கன்னு அடிச்சிருப்பாங்க. செல்போன் ரெக்கார்ட்ல இருந்து அந்த பாப்பா எல்லாம் சொல்றாங்க. அதனால இவர்களுடைய கேமே அவங்களுக்கு அப்படியே இழுக்கிற மாதிரி இழுப்போம், பெயில் கிடைச்சிரும். பெயில் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் கேட்டால் திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை என்னன்னா நாங்க எங்க சொந்த எம்எல்ஏ மருமகளை அரெஸ்ட் பண்ணோம், டிராமா பண்ணுவாங்க. இவனுங்க பண்றதே அவங்களுக்கு பெயில் கிடைப்பதற்காக மாநில அரசு திமுக அரசு இத்தனை டிராமா போடுறாங்க. கண்டிப்பா பெயில் கிடைக்கும், நீங்க டிலே பண்ணா கிடைக்காமையான இருக்கும். கோர்ட்ல போய் பெயில் அப்ளை பண்ணா ஜட்ஜ் என்ன கேட்பாரு, ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலீம்பாரு. உடனே காவல்துறை என்ன சொல்லும், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். உடனே ஜட்ஜ் சொல்லுவார், இல்ல இல்ல செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் எதுக்கு நீ எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க, கண்டிஷனல் பெயில் கொடுக்குற, நீ கூப்பிட்டு விசாரணைக்கு. அண்ணா இது நடக்கிற டிராமானே உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும். அதனால திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த மாதிரி நடக்குது. அண்ணன் சரியான கேள்வி கேட்டார், அந்த கேள்விக்கு ஒரே வார்த்தை பதில், அது சத்தியமா நடக்க போறது இல்லைங்கன்னா.
ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் எஸ்சிஎம்மியில் கேட்டோம். பல்லாவரம்
இங்க பாருங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்ம இங்கனே நாங்க வந்து அந்த அம்பேத்கர் சிலைக்கு பக்கத்துல இருந்து சகோதரி ரேகா அவர்களுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு போனோம், அதை கூட ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க காவல்துறை.
இருபத்தாறாம் தேதி பல்லாவரம் அம்பேத்கர் சிலை கேட்டோம். எஸ்சி மோர்ச்சா எஸ்சி.
பாருங்க, காவல் ஆய்வாளர் சட்டம் ஒழுங்கு, பல்லாவரம் காவல் நிலையம், பல்லாவரம், சென்னை. பாரதிய ஜனதா கட்சி அந்த சகோதரிக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், ரேகாக்காக. ரேகா அவங்கள என்ன எங்க தங்கச்சி தானே, அதுக்கு ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இதுல நீங்க பேட்டர்னை பாருங்கண்ணே, பேட்டர்னை பாருங்க. அதனால எப்படின்னு அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்க, சத்தியமா பண்ண மாட்டாங்க.
சார், அந்த காவல் ஆய்வாளர் வந்து விசாரணைக்கு அழைக்க கேட்டால் விசாரணை நாங்கள் அழைக்கல, அவங்க தலைமறைவு கைது பண்ணணும் மட்டும் சொல்லிட்டே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க.
நான் தலைவா அதான் நான் தலைவா நான் சொன்னேன்ல தலைவா, நானும் போலீஸ்ல பத்து வருஷம் இருந்திருக்கேன் தலைவா. அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அடுத்து உங்க மூ என்னன்னு எனக்கு தெரியும். ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதே தான் கடலூர்ல திமுக எம்பிக்கு நடந்தது. சொந்த பாய்லர்ல ஒருத்தர் கொன்னார், பாய்லர்ல எம்ப்ளாயி கொன்னார் கடலூர் எம்பி ரமேஷ். பாய்லர்ல அரெஸ்டே பண்ணல, ஒரு மாசம் அரெஸ்ட் பண்ணல. கோர்ட்ல போய் பெயில் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நேம்சேக் அரெஸ்ட் பண்ணி ரெண்டு மணி நேரத்துல அந்த பெயிலை ஒபே பண்ணி கொடுத்தாங்க. திமுகவுடைய டிராமாவே இதுதான், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, வெளியே விட்டு. ஆனா உங்களுக்கு எனக்கு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. சமூக வலைதளத்துல அண்ணன் ஒரு கருத்து போடுறாரா, ரெண்டு மணி காவல்துறை கரெக்டா வரும். நான் அதான் சொல்லான்னு பார்த்தேன். இந்த ரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்னா, அண்ணே அந்த கருணாநிதி அவங்க மருமகள் அடிச்சாங்கன்னு சொல்லிடக்கூடாது, அண்ணே எங்க வீட்டுல பிஜேபி கொடி ஏத்துறோன்னு உடனே நூறு காவல்துறை போயிருக்கும், அதை புடின்னு. அப்ப இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. ரேகா அவர்கள் அண்ணே என்னை அடிச்சிட்டாங்கன்னே, என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு போலீஸ் சொல்லிருக்கூடாது. அவங்க சொல்லிருக்கணும், அண்ணே பிஜேபி காரன் கொடியேற்றுறானே வீட்டுக்குள்ளேனா அப்ப நூறு போலீஸ் வந்திருக்கும், அவங்க அதை பிடிச்சி ஆக்ஷன் எடுத்திருக்கணும். தமிழ்நாட்டினுடைய மோசமான நிலைமை, ரெண்டு மணிக்கு கைது செய்யக்கூடிய காவல்துறை, கருத்து சுதந்திரத்தை முறியடிக்கக்கூடிய காவல்துறை, திமுக ஆட்சியிலே இப்படிப்பட்ட நல்ல காவல்துறை ஏவல் துறையா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணலின்னா அது வெக்கக்கேடுண்ணே, வெக்கக்கேடு. Thanks அண்ணே, நான் ஏர்போர்ட் போறேன். Thank you அண்ணே, பையனே.